பெரிய வயல்ல இருக்கக்கூடிய மரத்துல வண்டும் விலங்கும் சேர்ந்து துகள் போட்டுக்கிட்டு இருக்கு. இது அழகும் அறிவும் இருக்கக்கூடிய திருமகள் வந்தா மட்டும்தான் சரி செய்ய முடியும். இதுதான் மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான சிம்பிளான ஷார்ட்கட். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய ஷார்ட்கட்டுகளை வச்சுக்கிட்டு TNPSC சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ டைரக்டா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அகாடமி சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள வந்துட்டு போகலாம். முதல்ல ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு எழுத்தே தான் வந்துட்டு ஒரு சொல்லா அமைந்து பொருள் தரும் அப்படிங்கிறதா ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? இதை தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நெட்டெழுத்து ஏழு சேர்ந்தது தான் ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறாரு. நெட்டெழுத்து ஏழு என்னன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது மாதிரி இருக்கக்கூடிய ஏழு எழுத்து சேர்ந்தது மட்டும்தான் நெட்டெழுத்து. அந்த நெட்டெழுத்து சேர்ந்தது தான் இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற மாதிரி சொல்றவர் யாரு? தொல்காப்பியர். TNPSC கேள்விகளை கேட்டாலும் கேட்கலாம். அடுத்து பவனந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் இல்லப்பா தொல்காப்பியர் நீங்க ஏழு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது, நான் சொல்றேன் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்துகிட்டு இருக்கு. இதுல நோ தூ மட்டும்தான் வந்துகிட்டு குறில் இனத்தை சேர்ந்தது, மத்த எல்லாமே நெடில் இனத்தை சேர்ந்தது. அப்ப நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக வருவது என்று கூறுபவர் யார் அப்படின்னா பவனந்தி முனிவர். ஏழு நெட்டெழுத்துக்கள் சேர்ந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்று கூறுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழியோட எழுத்துக்கள் பிரிவுகள் பார்த்தோம்னா உயிர் வர்க்கத்துல ஆறு, மகர வர்க்கத்துல ஆறு. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரிவுகளையும் நம்ம கீழே வந்து பார்க்கலாம். அடுத்து தகர வர்க்கத்துல ஐந்து, பகர வர்க்கத்துல ஐந்து, நகர வர்க்கத்துல ஐந்து, ககர வர்க்கம் நான்கு, வகர வர்க்கம் நான்கு, சகர வர்க்கம் நான்கு, யகர வர்க்கம்ல ஒன்னே ஒண்ணு, தனிக்குறி பதங்கள் நோத்து இரண்டு, இப்போ சொன்ன பாத்தீங்களா அது மட்டும். ஸோ மொத்தத்துக்கு இதெல்லாம் சேர்த்து நாற்பத்தி இரண்டு கிட்டக்க வந்துகிட்டு இருக்கு. முதல்ல இருக்கக்கூடியது உயிர் வர்க்கம். அதுல ஆ அப்படிங்கக்கூடியது பசு, ஆவின் பால் சொல்றோம் பாத்தீங்களா? ஸோ அப்ப பசுவின் பால். அடுத்து ஈ அப்படின்னா நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒண்ணுதான், ஈகை அப்படிங்கிறது கொடு. அதுக்கப்புறம் வழக்கம் போல வீட்டுல ஆயக்கூடிய ஒரு வகை பூச்சி. ஊ அப்படிங்கிறது இறைச்சி. ஊ அப்படின்னா சாப்பாடுங்கிற அர்த்தமும் வரும், இறைச்சி அப்படிங்கிறது கரெக்டான அர்த்தம். ஏ அப்படிங்கிறது அம்பு, நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டு மூணு டைம் ரிப்பீட் ஆயிருக்கு இந்த கொஸ்டின். அடுத்து ஐ அப்படிங்கிறது தலைவன், அழகு, கடவுள். அந்த ஐ படத்துல வரக்கூடிய அந்த ஐ பாட்டுல இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்கள் எல்லாமே ஐக்கு வந்துகிட்டு வரும். அடுத்து ஓ அப்படிங்கிறது வினா எழுத்தாவும் வரும். ஓ இதுதான் அந்த வினாவா, ஓ இதுதான் ஓர் எழுத்து ஒரு மொழியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிற பார்த்தீங்களா, வினா எழுத்தாவும் வரும். மதகு நீர் தாங்கும் பலகைக்கும் ஓ அப்படிங்கிறதும் பேர். அடுத்து மகர வர்க்கம், இப்பதான் ஷார்ட்கட்டோட பார்த்தோம். மா அப்படிங்கக்கூடிய எழுத்துக்கு பெரிய வயல்ல இருக்கக்கூடிய மரத்திலையும் மாமரத்திலையும் வண்டும் விலங்கும் துகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இத அழகும் அறிவும் இருக்கக்கூடிய திருமகளை அழைத்து கொண்டு வந்தா மட்டும்தான் சரி செய்ய முடியும். இவ்வளவுதான் ஷார்ட்கட். இதை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்து மீ அப்படிங்கிறது மேலே, எப்பவுமே வந்துக்கிட்டு செல்ஃபா மீ அப்படிங்கிற நான் நான் எப்பவுமே மேலே இருக்கணும். மீ வான் மேலே இருக்கு, ஓகேங்களா. மூ மூப்பு, மூத்தோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அப்போ மூத்தோர். மே மேன்மை, அந்த எழுத்தை வச்சே நம்ம என்ன பண்ணலாம், யோசிச்சிருவோம். அன்பு செலுத்துறவங்க எப்பவுமே மேன்மையா இருப்பாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மை அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, நம்ம எழுதக்கூடிய பேனா மை தான். அதை அஞ்சனம், கண்ணில் போடக்கூடிய மை, அஞ்சனம்னா கண்மை. அடுத்து மோ, மோந்து பார்த்தல், முகர்ந்து பார்த்தல், அதுலயே அர்த்தம் வந்துட்டு இருக்கு பார்த்து. அடுத்து தகர வர்க்கம், தா ஒருத்தர்ட்ட கேட்கிறோம், கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். தீ நெருப்பு, தூ தூய்மை, எழுத்துலேயே வரும், அது ரொம்ப எளிமையா புரியும், பார்த்துக்குங்க. அடுத்து தே தேவன் கடவுள். அடுத்து தை அப்படிங்கிறது தை மாசம். அடுத்து தைத்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு தொழிலையும் குறிக்கும். அடுத்து பகர வர்க்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பா பாடல், பாவகை, அழகு, நிழல். பா சொல்றோம் இல்லைங்களா, வெண்பா, ஆசிரியப்பா. ஸோ அந்த பாவகையும் வரும். பா அப்படின்னா பாடலும் வரும், அழகு, நிழல் இதுவும் வரும். பூ தெரிஞ்சதுதான் மலர். பே மேகம், பேய் மழை அடிக்குதுடா, எதுல இருந்து வருது, மேகத்துல இருந்து வந்துகிட்டு வருது. பை கையில வைத்திருக்கக்கூடிய பை. ஸோ கையில வச்சிருக்கக்கூடிய பையில இளமையில இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், பணத்தை சேர்த்து வச்சுக்கிறணும். ஸோ பை அப்படிங்கிறது இளமை, கையில் வைத்திருக்கும் பை. பசுமை, பைங்குள் சொல்றோம் பாத்தீங்களா, பசுமையான கூழ், பைங்குள் பசுமை. போ இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றோம் செல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து நகர வர்க்கம் எடுத்துக்கிட்டா நா நாவு தெரிஞ்சதுதான். அடுத்து முன்னிலை ஒருமை சொல் நீ, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நே அன்பு, மனித நேயம், நேயம் சொல்றோம் இல்லைங்களா, அன்பு. நை, ஒருத்தன் பொழுதன்னைக்கு நை நைன்னு நச்சரிச்சுட்டே இருக்கான்டா, அவன் டார்ச்சர் பண்றான்டா அப்படிங்கிறது அப்படின்னு அது இழிவு, வருத்தம். நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம் நோ அப்படின்னாலே அந்த நோய் தான், அந்த நெகட்டிவ், ஓகேங்களா. அந்த நை நோ வந்து வந்து அந்த நெகட்டிவான வேர்ட்ஸ் தான் வந்துட்டு வரும். ஸோ கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா நை நோ வந்தாலே மேக்சிமம் அந்த நெகட்டிவான வார்த்தைகள் வந்து வந்ததுன்னா போட்டுருங்க. வறுமை, நோய், துன்பம். அடுத்து ககர வர்க்கம், கா அப்படின்னா சோலை, கு அப்படின்னா பூமி, கை அப்படின்னா நம்மளோட கரம், அதுக்கப்புறம் ஒழுக்கம். கோ அப்படிங்கிறது அரசன், தலைவன், பசு, கோமாதா சொல்றோம் பாத்தீங்களா, பசு, இது வந்துட்டு வரும். அடுத்து வகர வர்க்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வா அழைத்தல், ஒருத்தவங்களை வான்னு கூப்பிடுறோம். வி அப்படிங்கிறது மலர். அடுத்து வை அப்படிங்கிறது புல், கூர்மை வைத்தல் அப்படிங்கிற அர்த்தம் வந்துகிட்டு வரும். இதுவும் ஒரு வேர் சொல்லுதான். அடுத்து வவ் பாத்தீங்கன்னா திருடுதல், கவர்தல். அடுத்து சகர வர்க்கம் சா, ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னா சா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பேய், பேயுமே சா, செத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பேயா வர முடியும். சீ அப்படின்னு இகழ்ச்சி, ஒருத்தனை பார்த்து சீ அப்படிங்கறத சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து இகழ்ச்சி குறிப்பு.
சே அப்படிங்கிறது உயர்வு அப்படிங்கிற அர்த்தத்திலே வரும். அதுக்கு இன்னொரு பெயர் அர்த்தம் எருதுன்னு வரும். சோ மதில், சோன்னு மழை பெய்யுது, அப்ப மதில் ஓரமா போய் கூட நின்னோம்னா மழையில தந்து தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து யா அப்படிங்கிறது அகலம், ஒரு வகை மரம். ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, அந்த நோ வரிசையில வரக்கூடியது நெகட்டிவா தான் வரும் அப்படின்னு. ஸோ நோ வரக்கூடியது நோய் அப்படிங்கிற அர்த்தம் வரும். தூ அப்படிங்கிறது உன், கெடு, பிரிவு, இந்த அர்த்தத்துல வந்துட்டு வரும். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப் நான் டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்றேன், எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்க்கான லிங்க் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.